இந்தியாவிலே மிகப்பெரிய தாக்கம் ஏற்படுத்திய ஒரு பதிப்பகம்னு சொன்னா சங்கிகளுடைய தத்துவத்தை பரப்பிய கீதா பிரஸை சொல்லுவாங்க. அதுதான் நிறைய புத்தகங்களை வெளியிட்டு மக்களை மதிமயக்கம் கொள்ள செய்தது. அந்த சதிமயக்கத்திலும் மதிமயக்கத்திலும் இருக்கின்ற மக்களுக்கு தெளிவை தர வேண்டும், அறிவை தர வேண்டும் என்பதற்காக பல பதிப்பகங்கள் ஆரம்ப காலத்தில் மார்க்க விழிப்புணர்வை பரப்புவதற்காக உருவாகின. அதில் ஒரு முக்கியமான பதிப்பகம் என்று சொன்னால் சகோதரர் இந்த கழகத்தினுடைய மாவட்ட தலைவராக இருந்த அருமை சகோதரர் ஜக்கரியா அவருடைய சாஜிதா பதிப்பகம் என்பதை நான் பெருமையோடு சொல்வேன். ஜாக்கிர் நாயக் அவர்கள் எழுதிய the similarities between Islam and Hinduism என்ற புத்தகத்தை மொழிபெயர்க்கின்ற பணியை எனக்கு தந்தார்கள். நான் அதை மொழிபெயர்த்தேன். மொழிபெயர்த்த பிறகு அதற்கான அணிந்துரையை நாமே எழுதி கொண்டால் சரியில்லை, என் எல்லா புத்தகத்துக்கும் தலைவர் தான் எழுதுவார். ஆனாலும் இது இந்து மதமும் இஸ்லாமும் என்ற தலைப்பில் இருக்கின்றது என்பதனாலே தவ திரு குன்றக்குடி அடிகளாரிடம் கொடுத்தோம். அந்த புத்தகத்தை எழுதிய, அதற்கு அணிந்துரை எழுதிய குன்றக்குடி அடிகளார் அவர்கள் மொழிபெயர்த்தவரை பற்றி மூல ஆசிரியரை பற்றி எழுதுவதை விட இந்த பணிகளை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தையும் பாராட்டித்தான் தன்னுடைய அணிந்துரை அமைத்தார் என்பதை நான் இங்கே நன்றியோடு நினைவுகூர கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இது பஹரியா அப்படிங்கிற தலைப்புக்கு தலைவர் அதுக்கு விளக்கம் சொல்லிட்டாங்க, அப்படி வச்சிருக்க வேண்டியது இல்லைன்னு. ஆனால் உங்கள் உண்மைகளை எல்லாம் பகரையா என்று யாராவது கேட்டா எடுத்து சொல்வது போல இந்த செய்தி அமர்ந்திருக்கின்றது என்பதையும் மறக்க முடியாது. வாளால் பரப்பப்பட்டது இஸ்லாம் என்று யாரால் பரப்பப்பட்டது? வாளால் பரப்பப்பட்டது என்று அவாளால் பரப்பப்பட்டது, அவ்வாளால் பரப்பப்பட்டது. ஆனால் இஸ்லாம் எப்படி இங்கே வந்தது என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் மீலாது விழாவிலே குறிப்பிட்டதை இங்கே நம்முடைய பொதுச் செயலாளர் அப்துல் சமத் அவர்கள் குறிப்பிட்டார்கள். தொட்டிலே தூங்குகின்ற குழந்தை தாய் தட்டி எழுப்பியதும் அவளை கட்டிக்கொள்வது போல தமிழர்கள் இஸ்லாத்தை தழுவி கொண்டார்கள். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று இஸ்லாம் இங்கு வருவதற்கு முன்பே திருமூலர் சொல்லி இருக்கின்றார். யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று 3000 ஆண்டுகளுக்கு முந்தைய சங்க இலக்கியம் பேசி இருக்கின்றது. அதனுடைய நீட்சியாக, அதனுடைய மலர்ச்சியாக இஸ்லாம் மார்க்கம் இங்கே வருகின்றது. அது இந்த மண்ணுக்கு தேவையாக இருக்கின்றது. அது எப்படி பரவியது என்பதையெல்லாம் இங்கே நம்முடைய தலைவர் அவர்கள் எடுத்து சொன்னார்கள். நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு இயக்கத்தினுடைய அலுவலகத்திலே, தலைமையகத்திலே ஒரு வெளியீட்டு விழா நடக்கின்றது. களத்தில் நிற்பதற்கு தொண்டர்களை தயாரிக்கின்ற ஒரு இயக்கம் கருத்தியலுக்கு செய்திருக்கின்ற பங்களிப்பை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடக் கூடாது. இங்கே பேராசிரியர் சொல்லும் பொழுது சொன்னார், பாபரி மஸ்ஜிதுடைய உண்மையான வரலாறுகளை தாங்கி வெளிவந்த ஒரு புத்தகத்தை பேராசிரியர் அருட்செல்வன் எழுதியிருக்கிறார். புதுக்கோட்டையிலே போராட்டத்திற்கு தலைமை தாங்க நான் செல்லும் பொழுது என்னோடு வந்த அன்றைக்கு வழக்குரைஞர் அப்ரார் அகமது, ஒரு புத்தகம் கிடைச்சதுங்க நூலகத்துல, அது அருட்செல்வன் ஒருத்தர் எழுதியிருக்கிறாரு, அது இவ்வளவு தகவல் இருக்கு தெரியுமா அப்படின்னு தகவல்களை கொண்டு வந்து சொன்னார். நான் சிரித்து கொண்டேன். இப்போதும் கூட தலைவர் சிரித்து கொண்டிருக்கின்றார். அதற்கு காரணம், அன்றைக்கு அந்த அருட்செல்வத்தை தமிழ் கொடையாக தந்தவர் பேராசிரியர் தான். அது அவர் பேரே எழுதியிருக்கலாம் சார், கேட்கக்கூடாது. தமிழகத்தினுடைய இதழியல் வரலாற்றில் ஒரு மகத்தான பங்களிப்பு செய்த இதழ் என்றும், தமிழக கவிதைகள், தமிழ் கவிதைகளுடைய போக்கை புதிய திசையில் மாற்றிய கவிதைகளை எழுத வாய்ப்பளித்த இதழ் என்றாலும் அது ஒற்றுமையைத்தான் குறிப்பிட வேண்டும். அந்த ஒற்றுமையின் ஆசிரியராக நம்முடைய பேராசிரியர் சுவனத்தின் செல்வன் உலக வரலாறுகளை எல்லாம் தமிழுக்கு இன்றைக்கு ஸ்பெயினை பற்றி ஜெஃப்ரி காசிம் அவர்கள் சொன்னார்கள். எத்தனை பேருக்கு தெரியும்? இன்னும் உலகத்தின் எத்தனை மூலைகளிலே எத்தனை வரலாற்று தகவல்கள் இருக்கின்றதோ அதையெல்லாம் தமிழ் சமுதாயத்தினுடைய சிந்தனை வாயிலே கொண்டு போய் சேர்க்கின்ற, வாரம் விட்டு வாரம் மலர்கின்ற வாழ்வியல் வசந்தமாக இருந்த ஒற்றுமையை எங்களை போன்ற சிறு பிள்ளைகளை வைத்துக் கொண்டு வழிநடத்தியவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள். சுவனத்தின் செல்வனாக அது அவர்தான். ஜன்னாமைந்தனும் அவர்தான். சார் நீங்க என்ன சார் சட்டமன்ற உறுப்பினர், நான் தான் பயந்துட்டு இருக்கணும். மெமோ வருமா, ஆபீஸ் நோட்டு வருமா, நான் தான் பயப்படுறோம். அதையெல்லாம் கரை கண்டவர். என்ன எல்லா வகையிலும் சமூகத்திற்கு தேவையான படை வீரர்களை களத்தில் நின்று காவல்துறையோடு போராடுவதற்கு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய கடைநிலை தொண்டனுக்கு தெரியும். ஆனால் கருத்தியல் மேடைகளிலே அமர்ந்து பொய்மைகளை பொடி பொடியாக ஆக்கக்கூடிய அறிவு படையையும் இந்த இயக்கம் உருவாக்கி இருக்கின்றது. அதை வழிநடத்தக்கூடிய பொறுப்பையும் அவர் தலையிட்டு செய்திருக்கின்றார். அதை சொல்ல வேண்டியிருக்கின்றது. புதுமடம் ஹலீம் அவர்கள் நடந்து வந்தால் போதும் என்று நாங்கள்லாம் நினைத்துக் கொண்டிருக்கும் போது, நான் நடந்து வரவில்லை எழுந்து வருகிறேன் என்று ஒரு புத்தகத்தை தந்திருக்கிறார் அல்லவா? அந்த உணர்வின் ஊற்றுக்கண்ணாக இருந்த அலுவலகத்தின் தலைமையிலே இந்த வெளியீடு நடந்து கொண்டிருப்பதை நான் உள்ளபடியே மிகுந்த நெகிழ்ச்சியோடு மகிழ்ச்சியோடு பார்க்கின்றேன். ஏன் இந்த நூல் தேவை என்பதை தலைவர் அவர்கள் சொன்னார்கள். வடநாட்டுக்கு ஒரு அயோத்தி என்றால், அயோத்தி என்றாலே ஐயோ தீ என்று நமக்கு நெருப்பு எரிகின்றது. அதை திருப்பரங்குன்றம் மலையில வச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. என் நண்பர் யுகபாரதி ஒரு பாட்டு எழுதியிருந்தார்.
மாமன்னன் ஒரு திரைப்படம், மலையில தான் தீப்பிடிக்குது ராசா என்று எழுதியிருந்தார் அல்லவா? அந்த மலை எதுவென்று சொன்னால் திருப்பரங்குன்ற மலை. தீபத்தை ஏற்றச் சொன்னால் அங்கே தீப்பந்தத்தை ஏற்றலாம் என்று தீர்ப்போடு வருகிறார்கள். முன்பு தீயோடு வருவார்கள், இப்போது தீர்ப்போடு வருகிறார்கள் தீயவர்கள். அப்போது நாம் எப்படி இருக்க வேண்டும்? நாளைக்கு ஒரு பதிப்பகத்துல, நாளைக்கு பாரதி புத்தகாலயத்திலே தலைவர்கள் பேச இருக்கிறார்கள். திருப்பரங்குன்றம் முழு உண்மை, வரலாற்று உண்மை, சூர்யா சேவியருடைய புத்தகத்தை வெளியிட்டு தலைவர்கள் பேச இருக்கிறார்கள். அப்போ விரிவா பேசுவாரு. நாம எல்லாரும் அங்க செல்வோம். சகோதரர்களே, அந்த மலை எப்படி தலைவர் அந்த மலைக்கு போன அனுபவத்தை சொன்னார். ஆனா சிக்கந்தர் மலையெல்லாம் திருத்தமாலாம் முஸ்லிம்கள் சொல்ல மாட்டாங்க. மதுரை சிக்கினாமலை அப்படிமா, உயரமான கட்டடத்தை பார்த்தா அது இருக்கு சிக்கினாமலை உயரம் அப்படின்னு பேசுவாங்க. அந்த மலைக்கு நானும் சிறு வயதிலே சென்றிருக்கின்றேன். என் தாயாரெல்லாம் மெதுவா ஏறி வரும்போது நான் சிறுபிள்ளை வேகமாக ஓடி போட்டேன். ஒரு பொட்டுக்கடலை பொட்டலத்தோடு அங்கே குரங்குகளெல்லாம் முற்றுகையிடப்பட்டு அந்த பொட்டுக்கடலை பொட்டலத்தை கொடுக்கவில்லை என்றால் அங்கே சொன்னா தூக்கி போட்டு இல்லாட்டி ஒன்ன தூக்கிட்டு போயிடணும்னு பொட்டலத்தை போட்டுவிட்டு நான் காப்பாற்றி வந்தேன். ஒரு பொட்டுக்கடலை பொட்டலத்தை இழந்து நம்மை காப்பாற்றி கொண்டோம். ஆனால் இன்றைக்கு நம் வரலாற்றை இழந்து விட்டால் குரங்குகள் சூழ்ந்திருக்கின்றன. அப்பொழுது நாம் வரலாற்றை காப்பாற்ற வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கின்றது என்பதை இந்த நூல், இது வணிகத்தால் இஸ்லாம் பரவியது என்பதை எடுத்துரைக்கின்றது. மதத்தை வணிகமாக்கக்கூடிய சிலர் இருக்கிறார்கள். மதத்தை அதிகாரத்தோடு கலந்து ஆட்சியை பிடித்து விட ஆசைப்படுபவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் சமுதாயத்தின் நல்லிணக்கத்தை குறைப்பவர்களாக இருப்பதனாலே சமூக நல்லிணக்கத்தை காப்பதற்கு, உறவை காப்பதற்கு, ஒற்றுமையை காப்பதற்கு, நம்முடைய நெருக்கத்தை காப்பதற்கு, நேசத்தை காப்பதற்கு களத்தில் வெறுமன நின்றால் போதாது, கருத்துகளோடு நிற்க வேண்டும் என்பதனாலே ஒரு கருத்தியல் ஆயுதமாக இந்த புத்தகம் தரப்பட்டிருப்பதை தலைவர்கள் இங்கே குறிப்பிட்டார்கள். நான் ஒரு செய்தியை சொல்கின்றேன். இன்றைக்கு சென்னையில் இன்னைக்கு காலையில ஒருத்தவர் படிக்காம ஓடி இருக்கிறார். பிள்ளைகள் படிக்காம ஓடுனா அவர்களை தருதல பிள்ளைகள்னு கண்டிப்போம். ஆனா இன்னைக்கு இருக்கிற ஒரு காலையில ஒருத்தர் படிக்காம ஓடுனார்ல, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு கிண்டி சண்டி குதிரை ஓட வேண்டிய இடத்துல ஓடி போயிட்டார் பாருங்க, உரையை படிக்காம ஓடி இருக்கிறார் பாருங்க. அந்த மாதிரி படிக்காம ஓடுபவர் ஒரு வரலாற்றை சொல்கிறார். இந்த நாடு ரிஷிகளால் கட்டமைக்கப்பட்டது, இந்த நாடு முனிவர்களால் கட்டமைக்கப்பட்டது என்றெல்லாம் அவர் இந்த நாட்டுக்கு வரலாறு சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது, நாம் திராவிட இயக்கத்தினுடைய கவிதைகளை படிக்கும் பொழுது பாரதிதாசன் எழுதுவார், சித்திர சோலைகளே உம்மை நன்கு திருத்த இப்பாரினிலே முன்பு எத்தனை தோழர்கள் ரத்தம் சொரிந்தனரோ உங்கள் வேரினிலே என்று எழுதுவார். திரைப்படத்திலும் பாடலாக வந்த பாட்டு. அப்போது ஒரு மனித குலத்தினுடைய உழைப்பை பின்னுக்கு தள்ளி, மனிதர்களின் தியாகத்தை பின்னுக்கு தள்ளி, ரிஷிகளாலும் முனிவர்களாலும் இந்த நாடு கட்டமைக்கப்பட்டது என்ற ஒரு சிந்தனையை கட்டமைக்கின்றாரே, அவர் எங்கே இருக்கின்றார்? சங்கி மங்கி கூட்டத்தில் இருந்து கொண்டு இதை சொன்னால் நாம் கேள்விப்படுவதில்லை. அவர்கள் அரசமைப்பு சட்டத்தினுடைய அதிகாரத்தில் இருந்து கொண்டு இதை பரப்புகின்ற காலத்திலே இந்த நூல் எவ்வளவு தேவை, ஏன் தேவை என்பதை ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். புலிகள் எழுத கற்றுக்கொள்ளாத வரை, புலிகள் எழுத கற்றுக்கொள்ளாத வரை வரலாறுகள் எல்லாம் வேட்டைக்காரனின் சிறப்பை தான் பாராட்டி கொண்டிருக்கும்.
புலிகள் தங்களுடைய வரலாற்றை எழுதும் போதுதான் வேட்டைக்காரர்களுடைய வேடங்கள் எல்லாம் வெளியே தெரியும். உங்களுக்கு தெரியும், 2021ஆம் ஆண்டு திராவிட மாடல் அரசாங்கம் தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசாங்கம் பொறுப்பேற்கின்றது. பொறுப்பேற்ற உடனேயே ஒரு வாரத்தில் நம்முடைய தலைவர் ஒரு கடிதம் எழுதுகின்றார். யாருக்கு எழுதுகின்றார்? தமிழ்நாட்டின் உயர்கல்வி அமைச்சருக்கு, மாண்புமிகு முனைவர் பொன்முடி அவர்களுக்கு ஒரு கடிதத்தை எழுதுகின்றார். தமிழ்நாடு திறந்த நிலை பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய பாடத்திட்டங்களை நாங்கள் பார்த்தோம். அதில் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கை தீவிரவாத இயக்கம், பயங்கரவாத இயக்கம் என்று எழுதியிருக்கிறார்கள். அவங்கள தானே எழுதியிருக்காங்கன்னு நம்ம அமைதியா இருந்தோமா? அடுத்ததாக இந்த திராவிட இயக்கங்கள் எல்லாம் இந்த பயங்கரவாதிகளை கண்டுகொள்வதில்லை என்று, அது என்ன கீதா பிரஸ்ல அடிக்க வேண்டிய புத்தகத்தை திறந்த நிலை பல்கலைக்கழகத்தில் அடிச்சு வெளியிட்டிருக்கிறாங்க. இது போன உடனேயே உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும், கல்வி அமைச்சர் ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்தி அந்த பாட புத்தகத்தை எழுதினவரே அழைச்சிட்டு வந்து எப்படி எழுதினதை, இது எப்படி வெளிவந்தது, எப்படி பாட புத்தகத்தில் புகுந்தது என்று மிக கடுமையான கேள்விகளை தொடுத்து தொலைக்காட்சியில் இது நேரலையில் செய்யப்பட்டது தெரியுமா? அதான் தலைவர் எழுதிட்டாரா, எல்லாம் முடிஞ்சு போயிடுச்சுன்னு உட்கார முடியுமா? நம்முடைய பேராசிரியர் முரளி அருபனுக்கு தெரியும், பாடம் நடத்தக்கூடிய ஜாஃபருக்கு தெரியலாம், நம்முடைய ஹிதாயத்துல்லா, இன்னும் சென்னை பல்கலைக்கழகத்தில் டான்சி சிலபஸ்ல இப்போ ஒரு பாடம் வச்சிருக்காங்க. என்ன தெரியுமா? முகமதியர் ஆட்சி, மாலிகாபூர் இந்தியாவுக்கு வந்த, இந்த தமிழ்நாட்டுக்கு வந்தார், மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுடைய சுவர்களை எல்லாம் தூள் தூளாக்கி விட்டாருன்னு எழுதியிருக்கான். இப்போதான் இருக்குது அந்த பாட புத்தகத்துல. தலைவர் அவரிடம் சொல்லி அவர்கள் ஒரு கோரிக்கை அனுப்பியிருக்கிறார் தமிழ்நாடு அரசுக்கு, இனிமேல் பாட புத்தகம் சார்ந்த வழிநூல்கள், கைடு புத்தகம் எழுதுறாருந்தா அதை பரிசீலிப்பதற்கு, அதில் இருப்பதெல்லாம் உண்மையா என்று பரிசீலிப்பதற்கு ஒரு வல்லுநர் குழுவை அரசாங்கம் நியமிக்க வேண்டும். அந்த வல்லுநர் குழு பார்த்த பிறகுதான் அது பாட திட்டமாக புத்தகமாக மாணவரிடம் போக வேண்டும். ஏன்னா பாட புத்தகத்தை விட நோட்ஸை தான் பிள்ளைங்க அதிகமா படிப்பாங்க. அந்த நோட்ஸ்ல என்ன இருக்குது? பிஞ்சு மனதிலே நஞ்சை கலக்கக்கூடிய சதி செயல் இருக்கின்றது. நாம் ஒவ்வொன்றையும் கண்காணிக்க வேண்டிய கடமையிலே இருக்கின்றோம். அப்படிப்பட்ட சூழலில் இவர்கள் சிறப்பான ஒரு வரலாற்று நூலை எழுதியிருக்கிறார்கள். சகோதரர்களே, ஒன்றை சொல்கிறேன், விரிவா சொல்றதுக்கு நிறைய இருக்கு. தமிழ்நாட்டில் எத்தனை மதரசாக்கள் என்னென்ன பட்டம் கொடுக்கிறார்கள் இருக்கு. ஒரே ஒரு செய்தி நான் நினைவு கூர்கின்றேன். மக்கள் மன்ற நிகழ்ச்சி சமீபத்தில் நடந்ததில்லை. சமீபத்தில் சில பேருக்கு பாடம் போட்டி விட்டாங்க நம்ம சகோதரர்கள், எழும்பூர் சகோதரர்கள்லாம். அது வேற. அதுக்கு முன்னால ஒரு மக்கள் மன்றம் ஈரோட்டுல திரு ரங்கராஜ பாண்டே நடுவராக இருந்து நடத்தின மக்கள் மன்றம். அதில் எனக்கு நான் வந்து நம்ம சகோதரர்கள் வந்திருந்தார்கள். அவர்களோடு நலம் விசாரித்து விட்டு நான் போனா ஹெச் ராஜாவுக்கு பக்கத்தில் இருக்கிற சீட்டு தான் காலியா இருந்துச்சு. அங்கே உட்கார வேண்டிய துயரமான வரலாற்று சூழல் எனக்கு உருவாச்சு. சரி உட்காருவோம், எவ்வளவோ பெரிய கொடுமைகள் அதுல இது ஒன்றுன்னு உட்கார்ந்த உடனே அவரை பேச கூப்பிட்டாங்க. முதல்ல போன உடனே அவர் அடிச்சு பேசுறார். என்ன பேசுறாருன்னா, வாஸ்கோடகாமா இந்த மண்ணுக்கு வருவதற்கு முன்னே கடல் வாணிகம் பாரத நாட்டிலே, பாரத கண்டத்திலே இருந்ததுன்னு இதை பேசினார். நான் உடனே தலைவருக்கு குறுஞ்செய்தி போட்டேன். சார், நீங்க தானே சார் சொல்லியிருக்கீங்க, வாஸ்கோடகாமா வரும்போது யாரை எதிர்கொண்டார், யாரை பார்த்தாரு, அது இப்னு மஜீது அப்படிங்கிறது. உடனே குறிஞ்சு, அதாவது தலைவர், நான் சும்மா பேச்சுக்கு சொல்லல, அவர் கவசமாக கேடயமாக நிற்பவர் என்றால் முக்கியமான கட்டம்னா இடைவேளையில உட்காந்துட்டு ஒரு செய்தியை போட்டுருது வரலாற்று. ஏன்னா தரவு இல்லாம பேசக்கூடாது, நம்ம என்ன சங்கியா வாயில வர்றதெல்லாம் பேசுறதுக்கு. அப்போது அந்த தரவுகளோடு அனுப்பினார். நான் பேசும்போது சொன்னேன், சகோதரர் ராஜா அவர்களுக்கு, ஹெச் ராஜா அவர்களுக்கு நன்றி, அவர் ஒரு அருமையான செய்தியை பதிவு பண்ணார். வாஸ்கோடகாமா வரும்பொழுதே இங்கே பரத கண்டத்திலே கப்பல்கள் திரும்பி போய் கொண்டிருப்பதை பார்த்தாரு. ஆனா அது யார் பேருன்னு மட்டும் அவர் சொல்ல மாட்டாரு. ஏன்னா அவர் தொகுதியில எல்லாம் தலைவர் ஓட்டு போட்டுருக்குறாங்க, அவர் சொந்த ஊர்லயே, பாபநாசம் தொகுதிக்குள்ள தான் அவர் பூர்வீகம், அதனால அவர் சொல்ல மாட்டாரு என்று நான் அந்த பெயரை சொன்னேன். வரலாற்று அறிவு, வரலாறு முக்கியம்னு சொல்றாங்கல்ல, அது வரலாறு முக்கியம் என்பது மிக முக்கியமானது. அது நகைச்சுவைக்காக அல்ல, இன்றைக்கு பகை சூழ்ந்திருக்கின்ற நேரத்தில் அது முக்கியமானது. ஒன்றை மட்டும் சொல்கிறேன், நான் திட்டமிட்ட நேரம் முடிய போகுது. ஜீவா சொல்ல வேண்டியது ஜீவா சொல்லி நம்ம கேட்கணும். இப்போது கவிஞர் வைரமுத்து அவர்கள் எழுதிய கள்ளிக்காட்டு இதிகாசம்னு ஒரு நாவல், அது ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியால தேர்வு செய்யப்பட்டு ஆங்கிலத்தில் த சகா ஆஃப் கள்ளிக்காடு என்று மொழிபெயர்க்க இந்த பன்னாட்டு நூல் காட்சியிலே, புத்தக காட்சியிலே தேர்வாகி இருப்பதை எல்லாம் கொண்டாடுறாங்க. அந்த புத்தகத்திலே ஒரு காட்சி வரும், மார்க்க கல்யாணம். எங்க நடக்குது மார்க்க கல்யாணம்? தேவர் பிரமலைக்கல்லர்கள் நடத்துவார்கள் அந்த மார்க்க கல்யாணத்தை. மார்க்க கல்யாணம் என்று ஏன் பெயர் வைத்தார்கள் என்று சொன்னால், அதை மரியாதைக்குரிய கம்பம் செல்வேந்திரன் பல மேடைகளிலும் சொல்லியிருக்கிறாரு. முஸ்லீம்களுக்கும் பிரமலை கள்ளர்களுக்கும் இடையிலே ஒரு மோதல், நீண்ட காலமான அந்த மோதலிலே ஒரு முடிவுக்கு வர முடியவில்லை, யாரும் யாரையும் வெல்ல முடியவில்லை. அப்பொழுது அவர்கள் ஒரு உடன்பாட்டுக்கு வருகிறார்கள். எவ்வளவு காலம் போரிட்டுக் கொண்டிருப்பது, நாம் ஒரு உடன்படிக்கை செய்து கொள்வோம் என்ற போது ஒரு கலாச்சார உடன்படிக்கை, உங்கள் குலம் உங்கள் வழக்கம் ஒன்றை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம், எங்கள் வழக்கம் ஒன்றை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும், இதுதான் உடன்படிக்கை. அதான் தலைவர் சொன்னாங்க, இஸ்லாத்துல சொன்னதில்லை, இங்க இருக்கக்கூடிய சூழல்ல வந்தது. சோறு உங்க வேண்டும் என்பது இஸ்லாத்துல சொன்னதில்லை, தூய்மையானது ஹலாலானது ஒண்ணு. நம்ம ஏன் இது வேளாண் பிரதேசம், நம்முடைய உணவு அவர் கல்ச்சர் is agriculture, அதனால நம்ம வேளாண் உணவை உண்கின்றோம், இங்கே இருக்கின்ற விளைகின்ற அரிசியை சாப்பிடுறோம். ஹலாலா இருக்கணுங்கிறதா இஸ்லாமிய நிபந்தனையை தவிர அது கோதுமை ரொட்டியா இருக்கணும்னோ அரிசியா இருக்கணும்னோ சொல்லவில்லை. அது போல அங்கே மார்க்க கல்யாணத்தை எப்படி நடந்தது சொல்லும் போது உடன்படிக்கைக்கு வருகிறார்கள்.
முஸ்லீம்கள் செய்வது போல அந்த விருத்த சேதனம், சர்க்கம்சிஷன், சுன்னத், அதை நாங்கள் செய்வோம். யாரு? பிரமலை கள்ளர் சமுதாயத்தில் இருக்கின்றவர்கள் இந்த ஹத்னா என்ற சுன்னத்து அதை நாங்க எடுத்துக்கிறோம். நீங்க எதை எடுத்துக்கிறீங்கன்னா, பெண்களுக்கு திருமணத்தின் போது பிரமலை கள்ளர் சமுதாயம் மட்டும் கருகமணி கட்டுவார்கள். இந்த கருகமணி கலாச்சாரம் அங்கிருந்து வந்ததுதான், இல்லாட்டி தாலி தான் எடுத்திருக்கோம். மற்றவர்கள்லாம் தாலி கட்டும் பொழுது பிரமலை கள்ளர் சமுதாயம் தான் கருகமணியை திருமணத்தின் போது கட்டக்கூடிய வழக்கம் இருந்தது. அதுதான் முஸ்லிம் பெண்கள் கருகமணி கட்டக்கூடிய வழக்கத்திற்கு வந்து தமிழ்நாட்டின் பெரும்பான்மையான பகுதியில அந்த கருகமணி என்று சொல்லக்கூடிய இந்த கருகமணி இஸ்லாத்துல இருக்கா, ஹதீஸ்ல இருக்கா, அதுல எல்லாம் இல்ல. ஆனா இங்க இருக்கிற பண்பாட்டுல இருக்குது. இவர்கள் ஒன்றை கொடுத்தார்கள், அவர்கள் மார்க்க கல்யாணம் என்றது விமரிசையாக நடத்தினார்கள், இவர்கள் கருகமணி கட்டினார்கள். அதோடு ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், ஒவ்வொரு வீட்டிலையும் திருமணத்தின் போது, இப்போது மதுரை மாவட்டத்துக்கு போனால் jeevasagapthanக்கு தெரியும், நாம் அமர்ந்தால் கைக்கு தண்ணீர் ஊற்றி உபசரிக்கின்ற பொறுப்பை தேவர்கள் ஏற்றுக்கொண்ட சியான்கள் அவருடைய உரிமை. அதுபோல ஆடு அறுத்தா அந்த தலை ஒரு சமுதாயத்துக்கு சொந்தம், அது பிச்சை கிடையாது, தர்மம் கிடையாது, உரிமை, யாருக்கும் கொடுக்க கூடாது, அவர்களுக்குள்ள உரிமை, அதை நிலைநாட்டணும். அது போல நம்முடைய எவ்வளவு பெரிய கூட்டத்துல வைகோ அவர்கள் நம்ம தலைவரை பார்த்தாலும் மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அப்படியே கூப்பிடுவாரு, ப்ரொஃபசர் அவர்கள் என்ன கூப்பிடுவாரு, எப்படி கூப்பிடுவாரு, மாமா அப்படின்னு தான் கூப்பிடுவாரு. அப்போது அவர் தலைவர் மாமா. அப்போது அப்படிப்பட்ட உறவால் பின்னப்பட்ட நாடு இது. அந்த உறவை கெடுப்பதற்கு, அதில் நெருப்பு வைப்பதற்கு சில கொடியவர்கள் கொடியேந்தி வருகிறார்கள், தடியேந்தி வருகிறார்கள், ஆயுதமேந்தி வருகிறார்கள், தண்டமேந்தி வருகிறார்கள். அவர்கள் குறித்து நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு புத்தகம் எழுதப்பட்டிருக்கின்றது. இந்த பஹ்ரியா என்ற புத்தகம் நல்ல செய்திகளை பகிர்கிறது. இதை பகிருங்கள், இந்த செய்திகளை எடுத்து செல்லுங்கள், இந்த செய்தி பரவட்டும், தீ பரவட்டும் என்பார்கள், நாம் நீதி பரவட்டும் என்று படத்திலே வருகின்றது. நம்மை பொறுத்த வரைக்கும் அமைதி பரவட்டும், சாந்தி பரவட்டும், சமாதானம் பரவட்டும். அது பரவ வேண்டும் என்றால் அறிவு பரவ வேண்டும். வடமண்ணிலே இது நடக்கின்றது என்று சொன்னால் அங்கு அறிவு இல்லை, வெறி பரவுகின்றது. இங்கே அறிவை வளர்ப்போம், வெறியை தவிர்ப்போம். வேண்டாம் அறிவால், வெல்வோம் அறிவால், அறிவை குறிவை என்ற செய்தி சொல்லி நிறைவு செய்கின்றேன். நன்றி.